chennai யில் ஃபார்முலா 4 கார் பந்தயம் ஏற்கனவே ஒருமுறை திட்டமிடப்பட்டு கார் சர்க்கியூட் வேலைகள்லாம் துவங்கி சில இடங்கள்ல சேர் அரேஞ்ச்மெண்ட்ஸ் கூட செய்தாங்க. chennai பெருமழையால அது நின்று போச்சு. இதனால விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி அவர்களுக்கு கொஞ்சம் அப்செட் தான். மீண்டும் அடுத்த பிளான் போட்டு ஆகஸ்ட் 31 நடத்திய தீர்வேன் பக்காவா அப்படின்னு பிளான் போட்டு நடக்க போகுது இந்தியாவினுடைய முதல் இரவு நேர ஸ்ட்ரீட் கார் பந்தயம். இந்த நேரத்தில் தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் chennai யில் இல்லை, அமெரிக்கா போயிருக்கிறாரு. அதனால இதை நடத்தி முடித்தால் முழுமையான வெற்றியும் புகழும் உதயநிதி அவர்களையே சேரும். விளையாட்டில் மட்டும் வெற்றி கொடுத்தால் எப்படி, நான் அரசியலும் ஒரு வெற்றியை கொடுக்க போகிறேன்னு இன்னொரு திட்டம் வச்சிருக்கிறாரு உதயநிதி ஸ்டாலின். அது என்னன்னா, நம்ம அஜித் கார் ரேஸ் பிரியர், அவருக்கு கார் ரேஸ்ல கலந்து கொள்றதுக்கு அழைப்பு போயிருக்கு உதயநிதி ஸ்டாலின் சார்பாக. திமுக அரசு நடத்தக்கூடிய நிகழ்ச்சியில நடிகர் அஜித் கலந்துக்குவாரா அப்படிங்கிற சந்தேகம் எல்லாருக்குமே இருக்கும். இதெல்லாம் ஒரு புறம் இருந்தாலும் அவரு கார் ரேஸ் பிரியர். இன்னொன்று, அஜித் கலந்து கொள்வது என்பது இளைஞர்களுக்கு ஒரு உத்வேகத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அஜித் கலந்து கொள்றதெல்லாம் ஒரு பக்கங்க, அது திமுக தரப்பு ஆசைப்படுறது இன்னொரு பக்கம். ஆனா வர தேர்தலில் விஜய் களமிறங்க போறாரு. இந்த நேரத்தில் அஜித்தை சேர்த்துக்கிட்டா ஏகேனுடைய ரசிகர் பலம் நமக்கு சப்போர்ட்டா இருக்கும்னு திமுக தரப்புல ஒரு ஆசை இருக்க தான் செய்யுது. அதற்கு அச்சாரமாக கூட அஜித்துக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கலாம். இந்த நேரத்தில் பெரிய எதிர்பார்ப்பு திமுகவுக்கு மட்டும் இல்லைங்க, ஒட்டுமொத்த அஜித் ரசிகர்களுக்கும் கார் ரேசர்களுக்கும். அஜித் இதில் கலந்து கொள்வாரா? உங்களுக்கும் எனக்கும் கூட.